ஓம் ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லா வல்ல இறையருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நம்முடைய சிந்தனை பாடல் 7. அது பழ சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்கெழுந்தருளும் மது வளர் பொழில் திரு உத்தரகோசமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். சென்ற திருப்பாட்டில் மாணிக்கவாசகர் வழிபாட்டின் சிறப்பினை உணர்த்தினார். தம்மை இறைவன் பிறப்பறுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளினை வினயமாக விடுத்தார். அதுபல சுவையென தொடங்கும் இத்திருப்பாட்டில் சிவானந்த அனுபவம் இன்ன தன்மையது என்பதை விளக்க முற்படுவார். இறைவனை மது வளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் என்றார். தேர்ந்தரும்பும் மதர்களை உடைய சோலைகள் சூழ்ந்து விளங்கும் திரு உத்தரகோச மலை எனும் அந்த திருத்தலத்திலே திருக்கோயில் கொண்டு உள்ளவனே என்று மாணிக்கவாசகர் இறைவனை அழைத்தார். காரணம், உத்தரகோச மங்கை என்னும் சிவத்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. அத்தலமும் மாணிக்கவாசக பெருமானால் இறையருள் விளக்கம் பெற்ற பகுதியாகும். உத்தரகோச மங்கை என்னும் பதியினை குறிப்பிட்ட அடியார்களுக்கு நம் நெஞ்சில் எப்போதும் நீங்காது குடியென்றிருக்கும் பதி ஆகையால் திருப்பெருந்துறை நினைவுக்கு வருகிறது. திருப்பெருந்துறையதான் மாணிக்கவாசகர் சிவபெருமானை ஆட்கொள்ளப்பட்டார். அப்படியே சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட அவர் அந்த பதி என்னும் ஊனிலும் உயிரிலும் கலந்து நிற்கிறார். இனி சிவானந்த அனுபவம் எப்படிப்பட்டது என்பதை விளக்கினார். அதுபல சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் என்றார். தேவர்கள் யாவரும் சிவானந்த அனுபவம் கனிந்த அந்த பழத்தின் சுவை போன்றது என்றும் அமுதம் போன்றது என்றும் அறிதற்கு இயலாது என்றும் அறியதற்கு எளியது என்னும் யாரும் அறிய மாட்டார்கள் அதை என்றார். சிவானந்த அனுபவம் எவ்வாறு இருந்தது என விளக்க முடியாததாகும். ஆனால் உவமை வாயிலாக ஒருவாறு உணர்த்தலாம். சிவானந்த அனுபவம் பல சுவை போன்று இருக்கும் என்றார். அமுது போல தித்திக்கும் என்றார். இவ்வாறு உவமை வழி விளங்க முடியாதவன் இறைவன் இங்கு காட்டப்பெற்ற பொருள் எல்லாவற்றையும் விட இனியவன்.
அதைவிட சுவை முகுந்தவன் என்று நாவுக்கரசமார் சொல்கிறார். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குளர்களை நல்லாரிடம் தனி முடி கவிந்தாளும் அரசனும் இனியந்தன் அடைந்தார்க்கு இடைமருதனே என்கிறார். இந்த இடை மருது என்று சொல்லக்கூடிய திருவிடை மருது இந்த திருத்தலத்திலே குறிப்பிடுகிறார். சிவானந்த அனுபவம் விளைந்த நிலையிலே அப்பரடிகளே சொல்கிறார். அப்படிப்பட்ட இவர்கள் இந்த சிவானந்த அனுபவம் எப்படி விளையும், எவ்வாறு இருக்கும் என்பது அறிந்தாலும் அறியாதவர்க்கும் எல்லாவற்றுக்கும் அரியதாகும். இதே நேரத்தில் சிவனடியாருக்கு எளிதாக கைகூடும். எனவேதான் அரிதற்கு அரியவன் எளிதன என்றார் மாணிக்கவாசகர். இங்கு இது அவன் திருவுரு இவனவன் எனவே எழுந்து எங்களை ஆண்டு கொண்டு அருளும் என்றார். இவ்வுலகத்திலே இப்பிறப்பிலே வந்து அமைந்ததாகிய உடலாகிய இது சிவபெருமானுடைய திருமேனியாகிய அவருடைய திருமேனியாகவே திகழ வேண்டும். இந்த உடம்பிலே அவன் விளங்குகிறான் என்பதை உணர வேண்டும். உயிராக அவனே இருக்கிறான் என்பதை அறிய வேண்டும். இவ்வாறு சிவமாக விளங்குமாறு அருளி நின்று என்னை ஆட்கொண்டார் என்று சொல்கிறார். உடல் சிவன் திருமேனி ஆதலாலும் அந்த உடம்பிலே உள்நின்று உயிர் அருளோடு கூடி சிவமாம் தன்மையை நின்றது என்றலாம். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் வருவார் அச்சோவே என்று மாணிக்கவாசகர் மற்றும் ஒரு இடத்திலே குறிப்பிடுவதை உணரலாம். அடியவர்கள் தம் தம் உடம்பை இறைவன் கோயில் கொண்டான், அது ஆலயம், அங்கே இறைவன் ஆலயத்தை அமைத்து கொண்டான், சிவன் திண்ணமாக அந்த உடலில் எழுந்தருள்வான் என்பதை இந்த திருவாசக கீர்த்தி அகவல்லே சொல்லுகிறார். அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் என்றார். ஆன்மாவில் வேறாக சிவன் கண்ணே உண்டவனாக முற்றும் உணர்ந்தவனாக விளங்கி என் வகை குணங்களோடு ஆன்மாவின் மாட்டு மேயப்பட்டு அப்படி விளங்கக்கூடிய அந்த சிவானந்த இன்பம் ஆன்மா அதுவாய் அழிந்து நின்று அந்த விளக்கத்தை அறிதலே அனுபவம் என்று சிவஞானமாபாடியம் கூறுகிறது. எது எமை வணிகொழுமாறு அது கேட்பாய். ஏவல் கொண்டு இருக்கக்கூடிய பணி யாது? ஓர் உடலிலே இறைவன் குடிகொண்டு விட்ட பிறகு அவன் நிகழ்வன என்ன என்பதை இறைவன் அருளி செயலே ஆகும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ என்றார் மாணிக்கவாசகர். இவ்வாறாக சிவபெருமானிடம் விண்ணப்பித்து அவரை பள்ளியை விட்டு எழுந்தி அருளி தம்மை ஆட்கொள்ள வேண்டும், அவர்தம் தலையாய கடமையாகும் என்று இந்த பாடலிலே மணிவாசகர் குறிக்கிறார். எனவே சொன்னார், எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழிதிரு உத்தரகோசம் மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று வேண்டுகிறார். அப்படி இறைவனை பள்ளி எழுப்பவில்லை, நம்முடைய ஆன்மாவை எழுப்புகிறார். நாமும் எழுந்து அந்த இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். நல்லதொரு சிந்தனைக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் செவி மடுத்தமைக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் ஹரஹர நம பார்வதீபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.